Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, group two and two A மெயின்ஸில் நமக்கு I N M part add பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டு. அதில் என்னென்ன புக்கில் ரெஃபரன்ஸ் புக்குன்றதை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம சோஷியல் இஷ்யூஸ் பார்த்துருக்கோம். இது நம்மளோட செகண்ட் வீடியோ, வேர் டு ஸ்டடியில் செகண்ட் வீடியோ. இதில் I N M பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஓவராலாக சிலபஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த புது சிலபஸை வந்து நம்ம எட்டு டாப்பிக்காக பிரிச்சிருப்போம். அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸும், ஓகேங்களா? அட்வென்ட் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். இந்த பிடிஎஃப் நான் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ்னால் ஸ்கூல் புக்ஸில் எது எதெல்லாம் கவர் ஆகுதுன்றதை கொடுத்துருப்போம். அண்ட் அது இல்லாமல் மொத்தமாக எதெல்லாம் ரெஃபரன்ஸ் புக் எதெல்லாம் இது பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? Indian national movement reference books, school books வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இது எல்லாமே ரெஃபரன்ஸ் புக்கு. போத் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் தமிழில் ஒரு புக் வாங்கிக்கோங்க, இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷில் ஒரு புக் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஏதாவது ஒரு புக்கு மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த இந்த மாதிரி நிறைய சஜஷன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதில் எல்லா புக்ஸையும் பார்த்துட்டு எந்த புக்ஸ் உங்களுக்கு செட் ஆகும், எது உங்களோட ஃப்ளோக்கு படிக்கிற ஃப்ளோக்கு ஈஸியாக இருக்குது, அந்த எல்லாத்தையும் பாருங்கள். ஓகேங்களா? பார்த்துட்டு ஒன்று பண்ணுங்கள். என்னோட பர்சனல் சஜஷன்ஸ் நான் வெளியே லாஸ்ட்டில் சொல்கிறேன், எந்த புக் வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? First school school books six to twelfth வரலும் எந்தெந்த ஏரியாலாம் கவர் ஆகுதோ அது. ஓகேங்களா? அது எல்லாமே நம்ம கீழே கொடுத்துருப்போம். ஒரு ஒரு டாப்பிக்கிலும் எந்தெந்த டாப்பிக்கில் எது எந்தெந்த லெசனில் கவர் ஆகுதுன்னு சொல்லிட்டு, எயித்து புக்கா, நைன்த்து புக்கா, லெவன்த்து புக்கா, டுவெல்த்து புக்கா, அதில் எந்தெந்த யூனிட் படிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அடுத்து வந்து வெங்கடேசன் புக்கு தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து தர்மராஜ் புக்கு தமிழில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து ஸ்பெக்ட்ரம் இங்கிலீஷில் இருக்கும், என்சிஆர்டி ரிலேட்டடாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே என்சிஆர்டி கொஞ்சம் சுருக்கி கொடுத்த மாதிரி இருக்கும் ஐஎன்எம் போர்ஷனு. அடுத்து வந்து Bipin Chandra history of modern India. ஓகேங்களா? இந்த புக்ஸும் நல்லாயிருக்கும். அண்ட் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் புக்கு, இது தமிழ் மீடியம் புக்கு. ஓகேங்களா? இது தமிழ், தர்மராஜ் தமிழ். ஓகேங்களா? வெங்கடேசன் தமிழ். ஓகேங்க, இதெல்லாம் தமிழ். மிச்சம் எல்லாமே வந்து தமிழ். இங்கிலீஷில் வந்து வெங்கடேசன் இங்கிலீஷில் இருக்கும், ஸ்பெக்ட்ரம் இங்கிலீஷில் இருக்கும். ஓகேங்களா? பிபின் சந்திரா வந்து இங்கிலீஷில் இருக்கும். ஓகேங்களா? இது உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்றது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? லாங்குவேஜ் இங்கே ஒரு பேரியர் இல்லை, அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்ற அந்த இன்ஃபர்மேஷன் தான் முக்கியம். ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து இதில் என்னோட பர்சனல் சஜஷன் எனக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும்னு தோணுது, அந்த அதுவும் இப்போ கொடுத்துருக்க சிலபஸ்க்கு எது கரெக்டாக இருக்கும்னா வெங்கடேசன் புக்ஸ் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? Both Tamil and English. நம்ம இப்போ நம்ம குரூப் டூ மெயின்ஸு கிளாஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், டூ அண்ட் டூ ஏக்கு. அதுக்கு என்னோட நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் நம்ம இதை தான் ப்ரிஃபர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எதுக்காக அதை ப்ரிஃபர் பண்ண போகிறோன்னா, எல்லா புக்ஸும் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? வெங்கடேஷன் புக் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். தமிழ்நாடு பற்றி டீட்டெயில் வந்து டீட்டெயில்டாக நல்ல டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது தமிழ் புக்கு, இங்கிலீஷ் புக்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸ்பெக்ட்ரம் புக்லாம் பார்த்தாலே உங்களுக்கு பயமாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பெருசாக இதுவாக இருக்கும். அண்ட் வந்து ஃபாண்ட் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அண்ட் வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நிறையா இருக்கும். ஓகேங்களா? நமக்கு வெங்கடேசன் புக்கில் அப்படி இருக்காது. ஓகேங்களா? நீட்டாக இருக்கும். தமிழ்நாடு ரிலேட்டடான அதிகமான இன்ஃபர்மேஷன் இருக்கும். அண்ட் தர்மராஜ புக் வரல பார்ட் பார்ட்டாக போட்டிருப்பாங்க. அதுவுமே கொஞ்சம் அது இதுவாக தான் இருக்கும். ஓகேங்களா? வளவலன்னு தேவையில்லாத இருக்கும்.
ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து வெங்கடேசன் புக்லேயே வந்து புக்கு வாங்குறன்ற ஆர்வத்தில் அதுலேயே நிறைய இருக்கும். ஓகேங்களா? தற்காலிக தற்கால தமிழ்நாட்டு வரலாறுன்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் நமக்கு இப்போ தேவையில்லை. நமக்கு வந்து மாடர்ன் இந்தியா மட்டும்தான். அண்ட் நவீன கால இந்தியா இந்திய வரலாறுன்னு சொல்லிட்டு நவீன கால இந்தியா வரலாறு, இப்போ மாடர்ன் இந்தியா, இப்போ இந்த பேஸில் இருக்கிற புக் இருக்கும். அதெல்லாம் வாங்கிடாதீங்க. இந்த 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 புக்ஸ் வாங்கக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் வாங்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கு ஃபுல் சிலபஸ் ஃபுல்லாக இருக்கிறது கவர் ஆகிருக்கும். அதெல்லாம் வந்து பார்ட் பார்ட்டாக போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? நமக்கு ஏன்ஷியன்ட்டு, மெடிவலு, மாடர்ன் இருக்கும்ல, அது அந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க. நமக்கு தேவை இந்திய விடுதலை போராட்ட வரலாறுன்னு சொல்லிட்டு இந்த புக் தான் இங்கிலீஷில் ப்ளூ கலரில் இருக்கும். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஒன் செகண்ட் நான் காமிக்கிறேன் அந்த இங்கிலீஷ் புக்கோட இமேஜ். இதுதான் இங்கிலீஷ் புக்கோட இமேஜ் தான். History of Indian freedom struggle doctor G Venkatesan இருக்கும். அதை பார்த்துக்கோங்க. இந்த புக்கு பார்த்து வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை, அமேசான்லேயும் இல்லை, உங்களுக்கு இதுலேயுமே ஸ்டாக் இல்லை, ஃப்ளிப்கார்ட்லேயும் இல்லை. பக்கத்தில் உங்களுக்கு ஸ்டோர் இருந்தால் பாருங்கள், இல்லை திரும்ப அப்டேட் பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எதுக்காக நான் இது சொல்கிறேன்னா, ஒன் செகண்ட் அந்த இது பாருங்கள். இதுதான் வந்து வெங்கடேசன் புக்கோட பழைய இது, அதோட பிடிஎஃப் இது. இதில் வந்து நமக்கு சிலபஸ் அப்படியே மோஸ்ட்லி ரிலேட் ஆகும். ஓகே, நமக்கு இங்கே சிலபஸை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஐரோப்பியர் வருகையிலேருந்து ஆரம்பிக்குமா, நமக்கு சிலபஸும் வந்து மோஸ்ட்லி வந்து சேமாக அதுலேருந்து ஆரம்பிக்குது. ஒன் செகண்ட் இங்கே பாருங்கள், அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ், ஐரோப்பியர் வருகை, Portuguese, Dutch, English, Danish, French, expansion of British rule, இதெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? நமக்கு இது கூடவே நம்ம அதிகமாக ஒத்து போகுது. அண்டு தமிழ்நாட்டை பற்றி அதிகமான டீ டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? வெங்கடேசன் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த சாஃப்ட் காப்பி வேணும்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை டெலிகிராம் குரூப்பில் மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பட் ஆனால் இது பழைய புக்கு, புது புக் வந்து இப்படி இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்கு நீங்கள் புக்கு வாங்குறதுக்கு முன்னாடி ரெஃபரன்ஸ்க்கு பார்க்கணும், ஒரு ரெண்டு மூணு புக்கு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இது பார்க்கலாம். நல்லா டீட்டெயில்டாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப வளவளன்னு இருக்காது. இங்கிலீஷை பொறுத்தவரையிலும் ஸ்பெக்ட்ரம் புக். ஓகே, இது ஸ்பெக்ட்ரம் புக்கோட சாஃப்ட் காப்பி. இந்த பாருங்கள். நீங்கள் குரூப்பில் மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு இந்த புக்ஸோட சாஃப்ட் காப்பி எல்லாமே அனுப்புகிறேன். நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு அதில் ஒரு புக்கு நீங்கள் ஃபைனல் பண்ணி ஏதாவது ஒரு புக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. ஸ்கூல் புக்ஸு அண்ட் ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் புக் மட்டும்தான் நீங்கள் படிக்கணும். நிறைய இன்ஸ்டியூட் நிறைய மெட்டீரியல் போடுவாங்க. நமக்கு நிறைய ஐஎன்எம்னா ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டும் ஒரு ஒரு மெட்டீரியல் போடுவாங்க. நிறைய நிறைய ஆத்தர்ஸோட புக்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஒரு ஒரு டாபிக் பார்க்குறப்ப இதில் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், ஒரு டாபிக் அதில் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அது மாதிரி அது பின்னாடி போயிட்டுருக்கேன். இதுதான் பிபின் சந்திரா புக்கு. உங்களை இந்த புக்ஸ் எல்லாமே பிடிஎஃபாக இருக்குது. ஓகேங்களா? உங்களை நான் ஷேர் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஃபைனலாக ஒரு இது கொண்டு வாங்க. நான் ஒரு பார்த்தேன். ஓகேங்களா? ஒரு பத்து புக்குக்கு மேலே நான் பார்த்தேன். ஓகேங்களா? நம்ம நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுலேருந்தும் சரி, இல்லை நான் பார்த்த வரல இதில் வரல நான் பெஸ்ட் புக்குன்னு சொல்கிறது வந்து வெங்கடேஷ் புக்கு தான் சொல்லுவேன். அதுவும் தமிழ்நாடு ரிலேட்டடாக வந்து அதிகமான இன்ஃபர்மேஷன் வந்து மற்ற புக்ஸ்லாம் இருக்காது. ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டு சோர்சஸ் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். One second.
இந்த ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்றதை பார்த்தா போதும். அது வெங்கடேஷன் புக்கு நீங்கள் படித்தா போதும். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இதை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் நம்ம நம்ம கிட்ட ஜாயின் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சு, இப்போ நீங்கள் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வெங்கடேசன் புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களை அது ரிலேட்டட் தான் இருக்கும். அது ரிலேட்டட் தான் நம்ம மெட்டீரியல்ஸும் கொடுப்போம். ஓகே, நமக்கு கொஸ்டின்ஸ் இது வரலும் கேட்டதுலையும் வந்து அதுலேருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அந்த புக்லேருந்து. ஓகேங்களா? நம்ம எப்படி இப்போ சோஷியல் இஷ்யூஸ்னால் ராமோஜா, இந்திய இதுக்கு பாலிட்டிக்னா லக்ஷ்மிகாந்த்னு சொல்கிறோமோ அது மாதிரி இதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான புக்கு, அது தமிழ்நாடு ரிலேட்டடாக அதிகமாக இன்ஃபர்மேஷன் இருக்கிறது இதுதான். ஓகேங்களா? ஸ்பெக்ட்ரம் புக்கு இங்கிலீஷில் கொஞ்சம் இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு ஸ்பெக்ட்ரம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சப்போஸ் ஸ்பெக்ட்ரம் ஃபாலோ பண்ணுறவங்க நீங்கள் அதே ஃபாலோ பண்ணலாம். இல்லை நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக படிக்க போகிறேன், எந்த புக்ஸை நான் ஃபாலோ பண்ணுறது கேட்டிங்கன்னா வெங்கடேஷன் ஃபாலோ பண்ணலாம். நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா தேடுற மாதிரிலாம் இல்லை, எல்லாமே அது ரிலேட்டட் அதில் கொடுத்துருக்காங்க. இந்த சாஃப்ட் காப்பி நான் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள், எல்லாமே வந்துடும். அப்படியே நமக்கு சிலபஸ் டாப்பிக்லேயே அப்படியே அப்படியே லைனாக கவர் ஆகுற மாதிரி இருக்குது. இங்கே ஆங்கிலேயர் ஆதிக்கம், தென்னிந்திய கிளர்ச்சி, ஓகே, இது ஒரு டாப்பிக்காக இருக்குது. அது கீழே வந்து ஏர்லி அப்ரைசிங் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அது கீழே வேலூர் கிளர்ச்சி, ஆங்கிலேயருக்கு உட்புற எதிர்ப்புகள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சி, சமுத சமுதாய சமய சீர்திருத்த இயக்கங்கள், இது ஒரு டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. இந்திய தேசத்தின் தோற்றம், தேசியத்தின் தோற்றம் INM, அது அந்த டாபிக் ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. எல்லாமே அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? மாட்ரேட்ஸு, எக்ஸ்ட்ரீமிஸ்டன்ஸ் அப்படியே லைனாக வந்துகிட்டே இருக்கும். சரி, ஓகே, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக கிளாஸில் பார்க்கலாம். இப்போ இதுதான். ஓகேங்களா? இந்த இந்த ரெண்டு புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு நம்ம மோஸ்ட்லி கவர் பண்ணி கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ மாடர்ன் ஹிஸ்ட்ரி அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ்னால் நமக்கு எயித்து புக்கில் யூனிட் ஒனில் அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் ஒரு லெசன் இருக்கும், அதை படிக்கணும். எயித்து புக்கில் யூனிட் டூவில் ஃப்ரம் ட்ரேட் டு டெரிட்டரி, எப்படி வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு வந்து எப்படி டெரிட்டரி பிடிச்சாங்கன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்து தேர்ட் வந்து ரூரல் லைஃப் அண்ட் சொசைட்டி. அடுத்து வந்து நைன்த் புக்கில் கலோன colonialism in Asia and Africa, அதில் ஏஷியா பார்ட்டு நம்ம கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும். அடுத்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். அடுத்து லெவன்த் புக்கில் யூனிட் சிக்ஸ்டீனில் the coming of Europeans ஒரு லெசன் இருக்கும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அண்ட் லெவன்த் புக்கில் யூனிட் செவன்டீனில் எஃபெக்ட்ஸ் ஆஃப் பிரிட்டிஷ் ரூல்னு இருக்கும். டுவெல்த் புக்கில் யூனிட் சிக்ஸ் செவன் எயிட். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு நிறைய யூனிட் கொடுத்துருக்க மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப அந்த அந்த யூனிட்டே தான் உங்களுக்கு இங்கெல்லாம் பின்னாடி பின்னாடி ரிப்பீட் ஆகும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாகலாம் படிக்கணும்னு தேவையில்ல, படிக்கிற மாதிரி இருக்காது. மொத்தமாக பார்த்தோம்னா ஸ்கூல் புக்ஸில் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு அதில் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி லெசன்ஸ் தான் அதில் படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் ஸ்கூல் புக்ஸை முடிச்சிடலாம். நீங்கள் எந்த புக்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் சரி, நம்ம இங்கே கொடுத்துருக்கிற புக்ஸோ இல்லை வேறு எந்த புக்ஸோ அதர் சோர்ஸஸில் நீங்கள் ரெஃபர் பண்ணாலுமே சரி, இந்த ஸ்கூல் புக்ஸில் இந்த எல்லாத்தையும் ஒரு வாட்டி ஒரு முறையாச்சும் படிச்சிடுங்க. அதுக்கப்புறமேட்டா நீங்கள் உங்களோட ரெஃபரன்ஸ் புக்கை நீங்கள் நல்லா படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏதாவது ஒரு புக்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், அதவே திரும்ப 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 படிங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி ஸ்கூல் புக்ஸில் அந்த என்னென்ன லெசன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஜஸ்ட் ஒன்ஸ் ஒரு ரீடாச்சும் விட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்கூல் புக் படிக்காமல் போகாதீங்க, அதில் வந்து டேரெக்டான கொஸ்டின்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த யூனிட்டில் அந்த யூனிட்டை பற்றி படிக்கிறீங்க, இப்போ அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸை பற்றி படிக்கிறீங்கன்னா அந்த யூனிட்டில் புக் பேக்கில் நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த கொஸ்டின்ஸ் என்ன மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதெல்லாம் பாருங்கள். அதில் இருந்துமே சில கொஸ்டின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது எக்ஸாமில், அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து early uprising against British rule, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்.
இதில் வந்து டென்த்து சோஷியல் புக்ஸில் lesson six and seven, eleventh history புக்கில் lesson eighteen, and Indian national movement geography ஹிஸ்ட்ரியில் twelfth book. ஓகேங்களா? Three four five six seven. Okay, இன்னும் டென்த்து புக்கில் சில லெசன்ஸ் கவர் ஆகும், அது முன்னாடி இங்கேயே கொடுத்துருவோம். ஓகேங்களா? வேறு ஒரு யூனிட்டில் கவர் பண்ணி கொடுத்துருப்போம், அதனால சில இடத்துல அது கொடுத்துருக்க மாட்டோம். ஓகே, மொத்தமாக பார்த்தோம்னா நமக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது லெசன்ஸ் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதை ஒன்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டும் ரெஃபரன்ஸ் மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. அந்த புக்ஸை நீங்கள் திரும்ப திரும்ப படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு நம்ம பெருசாக நோட்ஸ் எடுத்து படிக்கணும்னு இல்லை, என்ன இருக்குதோ அதான் படித்து அப்படியே எழுத போகிறோம். அதனால் படிக்கிறத கொஞ்சம் தெளிவாக படித்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் ரிவிஷன்ஸ் இருந்தாலே போதும். இதுக்கு நம்ம பெருசாக நோட்ஸ் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ சோஷியல் இஷ்யூஸ் அது மாதிரி ஏரியானா நம்ம கண்டிப்பாக நோட்ஸ் எடுக்கணும். பட் இதுக்கு நோட்ஸ் எடுக்காமல் கூட நம்ம கோப்பப் பண்ணலாம். சப்போஸ் எடுக்கிறவங்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த இனிஷியல் ஸ்டேஜில். ஓகேங்களா? அடுத்து வந்து role of Tamil Nadu in freedom struggle, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. இதில் எயித் புக்கில் டேர்ம் ஒன் பீப்பிள் ரிவோல்ட்டு, டென்த்தில் சோஷியல் சயின்ஸில் யூனிட் சிக்ஸில் early revolt against British rule in Tamil Nadu, eleventh history புக்கில் early resistance of British rule இது. அண்ட் சிக்ஸ்த்து டாபிக் வந்து டைப்ஸ் ஆஃப் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள், விடுதலை போராட்டத்தின் வகைகள். இது டென்த் அண்ட் லெவன்த் புக்கில் கவர் கவர் ஆகுது. And seventh seventh topic contribution of womens இந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அண்ட் சோஷியல் ஒர்க், விடுதலை போராட்டத்திலும் சமூக பணியிலும் பெண்களின் பங்களிப்பு. ஓகேங்களா? இது இந்த டாபிக்லேருந்து எல்லா எக்ஸாம்ஸ்லையும் ஒரு கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை படிக்கிறப்ப கொஞ்சம் டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. இது ரிலேட்டடாக இப்போ ரீசெண்டாக ஏதாவது இப்போ முத்துலட்சுமி அம்மையாரை பற்றி எந்த எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட் பண்ணி கொஸ்டின்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? திருமண உதவி திட்டம் அந்த மாதிரி எல்லாமே கொண்டு வந்து நிறையா திட்டம் இருக்கும். ஓகேங்களா? அதில் என்னென்னன்றதை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த பழைய இது மட்டும் இல்லாமல் அவங்களோட டேட்டா ஹிஸ்ட்ரி என்ன பண்ணாங்கன்றது மட்டும் இல்லாமல் இப்போ கவர்மெண்ட்டில் அவங்க பேரில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குன்றதும் பார்த்துக்கோங்க. அது நிறைய கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்த ஏரியா வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியா. ஓகேங்களா? கொஸ்டின் கண்டிப்பாக அதுலேருந்து வரும். And impact of British rule in India. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. இது எயித் புக் அண்ட் லெவன்த் புக்கில் கவர் ஆகும். அண்ட் நைன்த் வந்து origin growth of social justice ideology, இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? எப்படி அந்த உமன்ஸ் ரிலேட்டடாக இது சொல்லியிருந்தோமோ அந்த மாதிரி இந்த ஏரியாலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். இது டென்த் அண்ட் லெவன்த் புக்கில் மோஸ்ட்டு கவர் ஆகும். ஓகே, அவ்வளோதான். மொத்தம் ஒம்பது டாபிக் தான். ஒன்றும் இல்லை. இந்த INM நமக்கு முன்னாடி இருந்த இப்போ எப்படி குரூப் ஒன்ல இருக்கிற சிலபஸை விட அதுலேருந்தே குறைச்சி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளான சிலபஸ் தான். ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபுல் டைமாக உட்காந்து படிக்கணும். ஆல்ரெடி ஃபிலிம்ஸ்க்கு படிச்சிருக்கீங்க அந்த மாதிரி ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து நீங்கள் ஃபுல் டைமாக படிக்கணும். அதிகபட்சம் ஒரு ஒரு வாரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள். ஓகேங்களா? ஒரு ஒன்று டு ரெண்டு வாரத்துக்குள்ளே முடிச்சிடலாம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் ஓகேங்களா, ஃப்ரெஷரே fifteen to ten to fifteen days கிட்ட முடிச்சிடலாம். ஆல்ரெடி நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு படிச்சிருந்த லாஸ்ட் குரூப் ஃபோர் அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஒரு வாரம் போகுது. அதில் ஒன்றுமே பெருசாக இது இல்லை. ஓகேங்களா? இது நம்ம ஃபர்தராக கிளாஸஸில் பார்ப்போம் எப்படி கொண்டு போகலாம் என்னென்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதுதான் ஃபைனலாக சொல்லணும்னு நினச்சேன். ஸ்கூல் புக்ஸு அண்ட் ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் சோர்ஸு. என்னோட சஜஷன் வந்து வெங்கடேசன் புக்கு, தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி. இங்கிலீஷ் மீடியம் ஸ்பெக்ட்ரம் ஃபாலோ பண்ணுறவங்க ஸ்பெக்ட்ரம் ஃபாலோ பண்ணலாம், நல்லாயிருக்கும். தமிழ்நாடு ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இதில் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க வெங்கடேசன் புக்கில். இதுதான் ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸு.
சரிங்களா? உங்களுக்கு ஃபர்தராக அதில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் இந்த பிடிஎஃப் இதெல்லாம் போடுறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? டெலிகிராம் குரூப்பில் இல்லாதவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் குரூப்போட லிங்க்கும் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா யூனிட்டுக்கான வேர் டு ஸ்டடி மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அதில் அப்டேட் பண்ணுறோம். இதில் யூனிட் வைஸ் வந்து ஒரு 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 யூனிட்டுக்கும் வந்து நம்ம கொஸ்டின்ஸ் கம்பைல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ்னால் இதில் இது வரலும் TNPSCல என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றது எல்லாமே கம்பைல் பண்ணிட்டு இருக்கோம். அது அப்கமிங் கிளாஸஸில் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? அண்ட் வந்து கிளாஸஸ் பொறுத்தவரையிலும் குரூப் டூ கிளாஸஸ் பொறுத்தவரையிலும் ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸ் பேட்ச் வந்து நமக்கு ஜூன் டுவெல்த்து ஸ்டார்ட் ஆகுது. இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு மண்டே வந்து ஷெடியூல் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து ரெடி ஆகும். Seven eight six seven nine four five five two six. ஓகேங்களா? இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அண்ட் வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எடுத்த உடனே இப்போ அதிகமாக படிக்கணும், அந்த அது ரிலேட்டடாக போகாதுங்க. சோர்ஸ் மெட்டீரியல்ஸும் ஒன்று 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 நல்லா பார்த்து ஒரு ஒரு சோர்ஸ் மெட்டீரியல் ரெடி பண்ணிக்கோங்க. அதை தான் கடைசி வரலும் படிக்கணும். கடைசி நேரத்து வரலும் மெட்டீரியல்ஸ் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கும், அது பின்னாடி ஓடிட்டு இருக்காதிங்க. அது பின்னாடி ஓடிட்டு இருந்தால் உங்களால் கண்டிப்பாக எதுவுமே ஒழுங்காக பண்ண முடியாது. ஒரு சோர்ஸ் ஸ்கூல் புக்ஸில் இந்த யூனிட்லாம் படிக்க போகிறேன் இப்போ இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த யூனி இந்த யூனிட்னா இதில் இந்தந்த லெசன்ஸ்லாம் படிக்கணும். நம்ம அது இல்லாமல் ரெஃபரன்ஸ் புக்கில் இந்த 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 பேஜில் இந்தந்த இடத்துல கவர் ஆகுதுன்றதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கணும். அதை நீங்கள் திரும்ப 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 படிக்கணும். ஒரு பத்து முறை ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு அது பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு ஒரு முறை ஒரு ஒரு புக்கில் ஒரு ஒரு இதை படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. கடைசியில் எக்ஸாம் டைமில் எதுவுமே ரிவிஷன் பண்ணாமல் ஒன்றுமே யூஸ் இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? இது பார்த்துக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த புக்ஸு சாஃப்ட் காப்பி அண்ட் இந்த இந்த வேர் டு ஸ்டடி இந்த ஸ்பிளிட் அப்பு இது எல்லாமே நான் டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best.